காலையில் இந்த நான்கு மணிக்கு விண்ணை நோக்கும்படி இயகும்படி செய்கின்றார். ஆக விண்ணிலே இந்த துருவ நட்சத்திரம் அந்த நான்கு மணி அளவில்தான் பூமியின் நிலைகளிலிருந்து துருவ பகுதியில் நம்மை அறியும்படி செய்கின்றது. காரணம், இந்த சூரியனின் ஒளிக்கதிர்கள் இந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படுவதை இது கவர்ந்து அலைகளாக மாற்றும் போது ஒளி அலைகள் அங்கே பறக்கின்றது. ஆக அதனின் உணர்வு அது பரவி வரும்போது நமது பூமியின் சுழற்சி வட்டத்தில் துருவ பகுதியில் நம் பூமி எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையும் தெளிவாக்குகின்றார். ஆக இதை போன்ற நிகழ்ச்சிகளை நேரடியாக காமித்து இந்த விஷயத்தின் தன்மை கவர்ந்து கொண்ட பின் அந்தந்த காலங்களில் இந்த விஷயத்தின் தன்மை நுகர்ந்து அந்த விஷயத்தின் தன்மை எப்படி முறியடிப்பது என்ற நிலைகளையும் அதை உற்று நோக்கி அந்த காலை நான்கிலிருந்து ஆறுக்குள் இதை வழக்கமாக வைத்து காலையிலிருந்து இரவு வரையிலும் பல பல தீமைகளை சந்திக்க செய்வோம், நுகரச் செய்வோம், உடலுக்குள் உபாதைகளை உருவாக்குவோம். அந்த காலை நான்கு மணிக்கெல்லாம் அந்த குருவின் துணை கொண்டு துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நுகரப்படும் போது இந்த விஷத்தன்மைகள் ஒடுங்குகின்றது. இதை போன்ற நிலைகளில் இதை அடுத்து இதனுடைய ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்கள் எவ்வாறு சுழல்கின்றது, அதனின்று விமிழ்த்தும் உணர்வுகள் எவ்வாறு பரவுகின்றது, அதனை நீ எவ்வாறு நுகர வேண்டும் என்பதனை தெளிவாக்குகின்றார். இவ்வாறு தெளிவாக்கி அதன் நுகர்ந்த உணர்வுகள் நாம் இந்த வாழ்க்கை இதை அறிவதற்காக சில சில நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டுகின்றார். அப்ப அந்த மண்டலங்களை நுகர்ந்தறிந்து இந்த உணர்வினை உடலுக்குள் சேர்க்கும் போது இந்த விஷத்தன்மைகள் எவ்வாறு ஒடுங்குகின்றது, இதிலிருந்து நீ எவ்வாறு மீள வேண்டும் என்பதனை தெளிவாக்குகின்றார். இப்படித்தான் அனுபவ ரீதியில் மனிதன் இந்த தீமைகளிலிருந்து விஷங்களை ஒடுக்கி உணவினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக இன்று எவ்வாறு மனிதன் ஒளியின் சரீரமாக நிலைத்து வாழுகின்றான், வளர்ந்து கொண்டே உள்ளான் என்றும் பதினாறு என்ற நிலைகளை அறிந்து கொண்டுள்ளான். அதை நீ பெறுகின்றாயா? இன்றைய நிலைகள் கொண்டு பல மூலிகைகளை கொண்டு பிறருடைய துன்பங்களை போக்குகின்றேன் என்று வைத்தியன் என்ற நிலைகள் அடைகின்றாயா? பல தாவர இனங்களை கையில் எடுத்துக்கொண்டு தேளை காட்டப்படும் போது அது ஒடுங்குவதும், விஷப்பூச்சிகளை காட்டப்படும் போது பம்புவதும், இதை போல கடுமையான மிருகங்களை அதை காட்டிய பின் அது அஞ்சி ஓடுவதும், இதை போல பெருமையை காட்டி உன்னுடைய வலிமையை காட்டி உன்னுடைய திறமையை காட்டி புகழ் புகழ் தேடி செல்லுகின்றாயா? அந்த புகழின் மறைவில் நீ இந்த உணர்வின் தன்மை உனக்கு கண்ட உணர்வு மீண்டும் விஷத்தின் தன்மை கொண்டு நீ மடிகின்றாயா? மனிதன் உறவை மாற்றுகின்றாயா என்று இப்படி வினாக்களை பல நிலைகள் எழுப்பினார் குரு. ஆகவே அதன் வழிகொண்டுதான் மீண்டும் பார்க்கின்றோம்.
அதனின்று மீளும் தன்மைகள் இன்று விஷ ஜந்துக்களின் நிலைகளை கூட நாம தப்பிவிடலாம். ஆனால் அதன் உணர்வை நுகர்ந்து விடலாம். மனிதனுக்கு ஏற்படும் விஷத்தன்மைகள் ஆனால் அவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் விஷத்தின் தன்மை சொல்லாக சொல்லப்படும் போது அந்த உணர்ச்சிகள் உந்தி நான் ஒன்றும் சொல்லாதவர்களை நாம் இல்லை என்று சொல்லும் போது அந்த உணர்வுகள் எப்படி அந்த உணர்ச்சிகளை தூண்டுகின்றது, வேதனைகளை உருவாக்குகின்றது, வேதனை அணுக்களை இப்படி உருவாக்குகிறது என்று நாம் பார்க்கலாம். மனிதனுக்குள் விஷப்பூச்சிகளை காட்டிலும் மனிதன் தன் சுயநலங்களுக்காக பிறரை வேதனைப்படும் நிலைகளை உருவாக்கி அதை கண்டு ரசித்திருப்போர் பலர் உண்டு. ஆக அந்த வேதனைப்படுவோரை பார்த்து ரசிக்கும் அந்த மனிதனும் வேதனை அணுக்களை உருவாக்கி அவனும் அடுத்து பாம்பினம் விஷத்தை பாய்ச்சி எவ்வாறு அது ரசித்து மகிழ்கின்றதோ இதை போல பிறரை துன்புறுத்தி நுகர்ந்த மனிதனும் அந்த விஷத்தன்மை இவனுக்குள் வளரப்பட்டு இவன் மடிந்த பின் அடுத்து விஷத்தை பாய்ச்சி ரசித்து வாழும் அந்த பாம்பினங்களை போன்ற நிலைகள் வந்துவிடும் என்ற நிலையை இதை தெளிவாக்குகின்றார். இதை போன்ற மனிதன் ஆன பின் இந்த மனிதனின் மக்கள் மனிதர்கள் இன்று புலி என்றிருந்தாலும் அதனை நாம் உற்று பார்த்தோம் என்றால் தன்னை தாக்கி விடுவான் என்று அது தாக்குகின்றது. தன்னை பாதுகாக்க மனிதன் அப்படி அல்ல. ஆக காசை கொடுத்து ஆக இந்த பணத்திற்காக பல கொலைகளும் செய்கின்றான், பல துன்புறுத்தும் உணர்வுகளும் உருவாக்குகின்றான். ஆக மனிதனை காட்டிலும் ஆக மிருகங்களை காட்டிலும் காசுக்காக விலை போகும் நிலைகளும் மற்றவர்களை இரக்கமற்று தாக்கும் நிலைகளும் இன்று உலகிலே பார்க்கின்றோம். ஆக அந்த தக்க இத்தகைய நிலைகளை தாக்கும் உணர்வு வெளிப்படும் போது இப்படி நடந்ததை என்று ஏங்கி பெறும்போது இதன் உணர்வு நமக்குள் அது அணுக்களாக மாறி அந்த உணர்வின் தன்மை வரும் தன்னை பாதுகாக்கும் இந்த வெளித்தன்மையான செயலை செய்வைக்கும் உணர்வுகளும் நமக்குள் வளர்ந்து விடுகின்றது. பரவலாக பத்திரிகை வாயிலாக நாம் கேட்டுணர்ந்தாலும் இந்த உணர்வுகள் பதிவான பின் தனக்கு எதிர்நிலை உருவாக்கப்படும் போது நம்மை அறியாமலே பிரி ஒருவரை தாக்கும் நிலைகளை உருவாக்கி விடுகின்றது. நாம் தவறு செய்வதில்லை. கேட்டு அந்த உணர்வு அதன் உணர்வின் தன்மை கொண்டு அந்த வலிமை கொண்டு நம்மையும் தவறான நிலைகளுக்கு அழைத்து செல்லுகின்றது. இப்படிதான் மனிதனின் பண்புகள் சிறுக சிறுக மிருகங்களின் உணர்வுகளை தனக்குள் அணுக்களில் பரவப்பட்டு தீமையின் விளைவுகளை நம்மை அறியாதவே நல்லோர்கள் இது செயல்படும் நிலைகளும் மாற்றி விடுகின்றது. இத்தகைய கொடுமையிலிருந்து நீ எப்படி மீளப் போகின்றாய் என்று வினாக்களை அடிக்கடி எழுப்புகின்றார். உனக்கு இவ்வளவு பெரிய சக்தியை கொடுக்கின்றேன், நீ நகருக்குள் செல்லப்படும் போது எத்தனை வேதனை நீ படப்போகின்றாய் என்று பார் என்றும் இதை சொல்லுகின்றார். ஆக இதை போல பலருக்கு பல நோய்களிலிருந்து விடுபடும் நிலைகளை செயல்பட்டாலும் அடுத்து நல்லதான பின் இவர் என்ன செய்தார் என்று அவர்கள் சொல்லப்படும் போது நாம் மனதார அவருக்கு பணம் இல்லாது அவர் நல்ல வழி பெற வேண்டும் என்று எண்ணினாலும் அந்த நல்லது ஆனத்தில் நுகர்ந்து அறிந்தாலும் அவன் செய்யும் தவறுகளும் அதே வேதனைப்படும் சொல்களை சொல்லப்படும் போது இந்த விஷயத்தை நுகர்ந்த பின் நீ செய்த நன்மைகள் எப்படி மறைகின்றது, அந்த விஷயத்தின் தன்மை உனக்குள் எப்படி ஆட்கொள்ளுகின்றது, உன்னை அறியாது எப்படி வெறித்தன்மையான செயல்களை செயல்படும் தன்மை உனக்குள் உருவாகின்றது என்ற நிலையை தெளிவாக்குகின்றார். இந்த மனிதன் ஆன பின் மனிதனின் வாழ்க்கையில் தன்னை அறியாது எப்படி உயர்ந்த குணங்கள் கொண்டோர் பிறருக்கு பண்பு கொண்டும் பரிவு கொண்டு உபகாரம் செய்தால் அதன் விளைவாக எதிர்நிலையான உணர்வு வரப்படும் போது பண்பு கொண்ட மனிதனும் பண்பற்ற அந்த விஷத்தன்மை கலக்கப்படும் போது இவனையும் வேதனைப்படச் செய்து நரக லோகத்திற்கு அழைத்து சென்று விடுகின்றது. நல்ல பண்பை எண்ணி ஏங்குகின்றான். நான் நல்லதைதான் செய்தேன், எனக்கு இவ்வழி வந்துவிட்டதே என்று ஏங்கி அந்த விஷத்தை வளர்த்துக் கொள்ளும் நிலையும் விஷ அணுக்களை உருவாக்கி கொண்டு இதே வேதனை கொண்டு உடலை விட்டு சென்ற பின் எதை மேல் யார் மேல் இந்த வேதனையை எண்ணி சேர்ந்தானோ அந்த உணர்வின் நினைவாற்றல் வந்த பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் அவன் உடலுக்குள்ளே இந்த விஷத்தை பாய்ச்சி அந்த விஷத்தின் அணுக்களை உருவாக்கப்பட்டு அவனை வீழ்த்திவிட்டு விஷத்தின் அணுக்களை பெருக்கி வெளிவந்த பின் விஷப்பூச்சியாகவோ அல்லது விஷ புழுக்களாகவோ விஷ கொண்ட பாம்பினமாகவோ உருமாற்ற விடுகின்றது. இதை போன்ற இயக்கத்தின் நிலைகள் நாம் எத்தனையோ சரீரங்களில் ஒன்றுக்கு இரையாகி அதனின்று மீண்டும் உணர்வை எடுத்து பரிணாம வளர்ச்சி அடைந்து எல்லாவற்றையும் அடக்கிடும் நிலை பெற்றவன் மனிதன். அந்த நிலைகளிலிருந்து மனிதன் எவ்வாறு மீள வேண்டும் என்பதனை இரவும் பகலும் ஒவ்வொரு நொடிகளையும் காடு மேலென்ற நிலைகள் அழையச் செய்து சில பேருண்மைகளை அறியச் செய்து இதிலிருந்து உன்னை மீட்டுக் கொள்ளும் உணர்வை எதை தேர்ந்தெடுக்கின்றாய், எவ்வழியில் நீ பெறப்போகின்றாய். தீமைகள் நீ செய்யவில்லை என்றாலும் தீமை செய்வோனை உற்று நோக்கினால் அந்த உணர்வின் தன்மை நுகரப்படும் போது அறிவின் தன்மை வந்தாலும் ஓம் நமச்சிவாய என்று ஜீவ அணுவாக மாற்றி உன் உடலாக மாற்றி விடுகின்றது. சிவாய நமவும் அவன் இப்படி தவறு செய்கிறான் என்று திரும்ப நீ சொல்லுகின்றாய். ஆகவே இந்த உணர்வின் தன்மை வளர்ச்சி பெற அந்த அணுக்களும் அது பெறுகின்றது. மனிதன் இனம் என்ற நிலையில் இது மாற்றிடும் உணர்வுகள் மாறுகின்றது. ஆக உருவங்கள் மாறுகின்றது. மீண்டும் மனிதன் தேய்பிறையாகின்றான். இதிலிருந்து தேய்பிறை ஆகாது. உன்னை நீ எவ்வாறு காத்திட வேண்டும், எவ்வழியில் உன்னை வளர்த்திட வேண்டும் என்பதனை உணர்த்துவதற்குத்தான் அழைத்து செல்லுகின்றார் விநாயகர் அருகிலே. இதை தத்துவ ஞானிகள் இதனை ஏன் வைத்தார்கள்? கிழக்கே பார்க்க நாம் வணங்கும்படி மேற்கே பார்க்க விநாயகரை வைக்கின்றார். ஆக அவ்வாறு வைத்த விநாயகருடைய தத்துவம் என்ன என்ற உண்மையை உணர்த்துகின்றார். ஆகவே அன்று அகஸ்தியன் தாய் கருவிலை விளையப்படும் போது ஆக மற்ற மிருகங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் அந்த உணவின் நஞ்சினை வென்றிடும் அந்த மூலிகை இவர்கள் உடலை பூசி இவர்கள் வளர்த்து கொண்டாலும் கருவுறும் அணுக்களில் இந்த விஷத்தன்மை ஊடுருவி அந்த விஷத்தை ஏற்று அறவை வளர்த்துக் கொள்ளும் நிலையும் விஷத்தை வென்றிடும் உணவின் அணுக்களாக கருவிலை வளரும் சிசுக்கு எப்படி உருவாக்குறது அந்த நிலையும் இதை தெளிவாக்குகின்றார்.
ஆகவே அக்காலங்களில் அந்த உணர்வு நுகர்ந்ததும் அவர்கள் அவர் உடலிலே வளர்ந்ததும் உணர்வின் அலைகள் என்றும் பரவி எடுப்பதும் அதை நுகர்ந்து அறியும் உணர்வுக்குள் நீ அதை காணும் பாக்கியத்தினை பெறுகின்றாய் என்று இதனை தெளிவாக்கி அதை நுகரும்படி செய்யப்படும் போது கருவி வளரும் சிசுக்கு இந்த மூலிகையின் உணர்வுகள் எவ்வாறு அது படர்கின்றது. ஆக இந்த விஷத்தின் தன்மை ஒடுக்கும் அணுக்களாக எவ்வாறு விளைகின்றது. அப்படி விளைந்த மனிதன் தான் வெளி பிறந்த பின் அவன் மற்ற அவன் உடலிருந்து மனங்களை மற்ற விஷ அணுக்கள் அல்லது புலியோ யானையோ மிருகங்களோ இந்த உணர்வை நுகர்ந்தால் அது பலவீனம் அடைகின்றது. இதை கண்டு அஞ்சி ஓடுகின்றது. ஆனால் குழந்தையோ ஒன்றும் செய்யவில்லை. ஆனாலும் இவன் விண்ணை நோக்கி எதிர்க ஏகுகின்றான் கதிரவனின் நிலைகளில். ஆக அதனின்று தூவும் உணர்வின் ஒளியலைகள் விஷத்தை தாக்கி வெப்பமாக்கி விஷத்தை பிரிக்கின்றது. ஆக விஷத்தை முறிக்கும் நிலைகள் கொண்டு அவன் சூரியனை உற்று நோக்கும் போது ஆனால் தாக்குதல் வெறும் வெப்பமும் இந்த உணர்வுகள் நாம் நுகர்ந்தால் விஷத்தன்மைகள் நமக்குள் ஊடுருவப்பட்டு நம்மை இருளை செய்கின்றது. ஆனால் அவனையும் இந்த விஷத்தை முறித்திடும் தன்மை வரும்போதும் நுகர்ந்தறிந்தாலும் இந்த உணர்வின் ஒளி அலைகளை வழிச்சென்று அது அறியும் தன்மை வருகின்றது. இன்று உதாரணமாக ஆடோ மாடோ மற்ற காற்று விலங்குகள் இரவிலே தன் உடலில் உள்ள விஷத்தின் தன்மை கொண்டு அது தன் மூச்சலைகளை பாய்ச்சப்படும் போது இந்த உணர்வுகள் தன் உடலிருந்து வரக்கூடிய மனமும் தன் கண்ணிலிருந்து வரக்கூடிய ஒலிகளும் எதிர்நிலை வரப்படும் தாக்கும் போது அது வெளிச்சமாகின்றது. பின் அங்கு இருக்கக்கூடிய பொருள்கள் தெரிகின்றது. இதை போன்றுதான் இந்த அகசினின் உணர்வுகளில் அந்த பிஞ்சு உள்ளங்களில் விண்ணை நோக்கி ஏகும் போது ஆனால் சூரியனால் இந்த உணர்வில் தாக்கப்படும் போது ஒளி அலைகளாக பரவுவதும் விஷம் பிரிந்து செல்வதையும் அதன் உணர்வின் ஆற்றலை, ஏனென்றால் விஷத்தை முறிக்கும் ஆற்றல் வரும், இவனுக்கு ஒளியின் கதிராக மாற்றும் தன்மை இவ்வாறு அறிகின்றான். ஆகவே இந்த தாய்க்கருவிலை பெற்ற உணர்வைத்தான் இதனை தொடர்கொண்டு விஷ அணுக்கள் எவ்வாறு உருவாக்கின்றது, எதன் வழி இங்கே பிரபஞ்சத்தில் பரவுகின்றது என்ற நிலையும் நட்சத்திரத்தை உற்று நோக்குகின்றான். பிற மண்டலங்களிலிருந்து விஷத்தன்மை அது நுகர்ந்து பால்வெளி மண்டலங்களாக மாற்றி அந்த உணர்வின் தன்மை தூசியாக மாறும்போது சூரியனின் காந்த சக்தி அது கவரப்படும் போது கதிரியக்க பொறிகளாக அது கவர்வதும் ஒரு பொருள் மற்ற உணர்வுடன் கலக்கப்படும் எதிர்நிலையாகி உணர்வின் ஒளிப்பேழைகள் எவ்வாறு அது மின்னுகின்றது, ஆக கதிரியக்க சக்தி எப்படி மாறுகின்றது. இதை போன்ற நட்சத்திரங்களிலிருந்து பல உணர்வுகள் நம் பூமிக்குள் கவரப்படும் போது ஒன்றுடன் ஒன்று மோதப்படும் போது ஆக இங்கே மின்னலை பார்க்கின்றோம். இதை போல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் அது உமிழ்த்தும் தூசிகள் துகள்கள் வரப்படும் போது சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது அது எப்படி மின் அணுக்களாக மாறுகின்றது, இந்த தூசி துகள்கள் எப்படி மாறுபட்ட நிறைகள் கொண்டு மற்ற கலவையாகி அதன் துருவப்பகுதியை கவர்ந்து அதன் அருகிலே இருக்கக்கூடிய கோள்கள் எப்படி தனக்குள் எதிர்மறையான நிலைகள் உருவாக்குகிறது என்ற நிலையும் பிஞ்சு உள்ளத்தில் அவன் எப்படி பார்க்கின்றான் என்று அவன் பார்த்த உணர்வும் அவன் அறிவின் தன்மை வளர்ந்ததும் அது எவ்வாறு பார்த்தான், அந்த அலைகள் வெளிவந்த பின் அதை நீ நுகர்ந்து பார் என்ற உணர்வினை ஊட்டியதனால் அதனையும் நாம் கவரும் நிலையும் அவர்கள் நஞ்சினை வென்றிடும் உணரும் பொறி அலைகளை அவன் பெற்ற உணர்வு அவன் உண்மையில் இதை ஏங்கச் செய்து இந்த உணர்வின் எதிர்மறை ஆகப்படும் போது உன்னை ஏன் தாக்கவில்லை என்ற இந்த பேர் உண்மையை உணர்த்துகின்றார். அதை தனக்குள் பெரும் பாக்கியத்தை உருவாக்குகின்றார். இதைத்தான் உங்களை இந்த நினைவு நாட்களை அந்த துருவ நட்சத்திரத்துடனும் அவர் பெற்ற உணர்வின் தன்மை பாய்ச்சி உங்கள் நினைவின் ஆற்றலை சூரியனுடனும் ஆக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இயக்கத்துடன் உங்கள் தொடர்பு கொள்ளப்படும் போது இந்த உணர்வு நீங்கள் நுகர்ந்தறியப்படும் போது இதை வென்றிடும் அணுவாக உங்க உயிர் அந்த உணர்வின் தன்மை அணுவாக மாற்றும் தன்மையும் இது உங்களுக்குள் அந்த வளர்க்கும் தன்மையும் உங்க உடலுக்குள் வரும் தீமையை அகற்றும் நிலைகள் இது பெறச் செய்வதற்கே தான் இதை பேசுவது. ஏனென்றால் நாம் கற்றுணர்ந்து வரும் நிலைகள் அல்ல, நாம் கற்று உணர்ந்தவனும் அல்ல. குருவால் கொடுக்கப்பட்ட உணர்வு நுகர்ந்தறிந்த உணர்வுகள் அணுவாகி அதன் நினைவாக எடுக்கப்படும் போது உணர்வின் ஆற்றலை நுகர முடிகின்றது. உணர்வின் இயக்கமாக என்னை இயக்குகின்றது. ஆக சொல்லால் சொல்லும் போது கேட்டுணர்ந்த உடலுக்குள் பதிவானால் இந்த தீமையை அகற்றும் சக்தியாக உங்களுக்குள் விளைகின்றது. இந்த நினைவாற்றலை நீங்கள் நுகர்வீர்கள் என்றால் உங்கள் அறியாத வந்த தீமையை அகற்றும் வல்லமையை நீங்கள் பெறுகின்றீர்கள். அதை பெறச் செய்வதற்கே தான் இந்த உபதேசத்தை உங்களுக்குள் தெளிவாக்கும். ஏனென்றால் விஞ்ஞான உலகில் இந்த மனித உருவை சீர்குலைய செய்யும் நிலைகள் உருவத்து உருமாறி வருகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும். ஆக மனிதனால் உருவாக்கப்பட்ட ஆக லேசர் இயக்கம், கதிரியக்க பொறிகள் இவை அனைத்தும் விண்ணிலே பரப்பப்பட்டு அதுவும் சூரியன் காந்த சக்தியால் கவரப்படும் போது அதன் ஈர்ப்பு வட்டத்துக்குள் சென்ற பின் இந்த மாசுபடும் உணர்வுகள் இன்றும் இந்த கதிரியக்க பொறிகள் சூரியனில் கவரப்பட்டு அந்த உணர்வின் அணுக்களாக வந்த பின் அது அழியாத தன்மை கொண்டு இன்றும் பிரபஞ்சத்தில் பரவி இந்த பிரபஞ்சத்தில் வருகிற மற்ற கோள்களும் இந்த விஷத்தன்மைகள் பெருகி அந்த உணர்வின் தன்மை பரப்பப்படும் போது இதை நமது பூமி கவரப்படும் போது விஷத்தன்மைகள் பெருகி இங்கேயும் மனிதனின் தன்மையை மடிந்திடும் மறைந்திடும் நிலைகள் மனித உரு சீர்குலைந்திடும் நிலைகள் வருகின்றது. ஆகவே இவ்வாறு வரும் நிலைகளில் நாம் அடுத்து இந்த நாம் மனிதனுக்கு எப்படி முதுமை அடைகின்றதோ விஷத்தன்மை கொண்ட உணர்வுகள் சூரியனின் பாகங்களில் அதிகமாக பரவப்படும் போது இந்த பிரபஞ்சமே விஷத்தன்மை அடைந்து இந்த பிரபஞ்சத்தில் நம் பூமியில் மட்டும் மனிதன் வாழும் நிலை வந்தாலும் இங்கே விஷத்தன்மைகள் பரவி மனித ரூபங்களை மாற்றி மனிதன் அக்காலங்களில் எப்படி ஒன்றை ஒன்று ஒன்று புசித்து ரசித்து வாழ்ந்தானோ இதை போல காட்டு மிராண்டிகளைப் போல நாமும் வாழும் நிலைகளை இங்கு உருவாக்கிவிட்டது. இன்று பயிரினங்கள் வளர்வதில்லை. அதனுடைய நிலைகள் விஷத்தன்மை கொண்டு பூச்சிகள் கொண்டு குவித்து விடுகின்றது. எதனதன் உணர்வுகளை நாம் நுகர்ந்தோமோ அதன் உணர்வின் அணுக்கள் நமக்குள் பிறந்து நாம் எதை உணவாக்க உணவின் அணுவாக நாம் எடுத்தோமோ நாம் மடிந்த பின் அல்லது நம் உடலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அந்தந்த தாவர இனங்களை உணவாக உட்கொண்டு விஷத்தின் அணுக்களாக மாற்றி விடுகின்றது. இவ்வாறு மாற்றிய அணுக்களின் தன்மையை பெருகி வருகின்றது. இவ்வாறு பெருகும் நிலைகளில் நாம் இந்த மனிதனின் ரூபத்தை மாற்றும் தன்மை வெகு தூரத்தில் இல்லை, வெகு அருகிலேயே வந்துவிட்டது.
நாம் எப்படி மற்ற உயிரினங்கள் மற்ற கொன்று அதை ரசித்து உணவாக உட்கொள்ளுகின்றதோ என்று பார்க்கின்றான். பல நிலைகளை மனிதன் சம்பாதித்து வைத்தாலும் அவனை கொன்று வைத்து அந்த பணத்தை எடுத்து ரசித்து வாழும் நிலைகள் மனிதனுக்கு உருவாக்கிவிட்டது. அந்த காலங்களில் கொள்ளையர்கள் கடற்கொள்ளையர்கள் எடுத்தது போன்று இந்த இக்காலத்தில் விஞ்ஞான அறிவுகள் வளர்ந்த பின்னும் ஊருக்கு வீடு வீட்டுக்கு வீடு என்ற நிலைகளும் இது உருவரச் செய்கின்றது. இத்தகைய நிலைகள் வரும்போது அசுர உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து நம்மை மடியச் செய்யும் மனிதனை கொன்று ரசித்திடும் உணர்வுகள் இங்கே விளையப்படும் போது, ஆக அன்று காட்டு விலங்குகளுடன் வாழ்ந்த மனிதன் செய்த அதே தவறுகளை விஞ்ஞான அறிவு கொண்டு காப்பது எவ்வாறு, ஆக தீமையினை எப்படி அகற்றுவது என்று கற்றுணர்ந்த மனிதனும் இந்த விஷயத்தின் தன்மை சிக்கொண்டு இதுவே வலிமை கொண்டு மற்ற தவறுகள் செய்ய துணிகின்றான். ஆக மற்றவருக்கு தவறு என்று மீட்டிடும் உணர்வினை இங்கே இயக்குகின்றார். இதுதான் மனிதன் விஞ்ஞான அறிவில் கண்ட உண்மைகள். ஆக விஞ்ஞான அறிவால் பல உயிரினங்களை உருவாக்கினாலும் அவன் கண்டுணர்ந்த உணர்வுகள் ஆக இதை பரவினாலும் ஒரே எண்ணத்தைப் போல உருவாக்கும் தன்மை பெற்றாலும், ஆனால் மனிதன் தனக்குள் உருவரும் உணர்வுகள் அனைத்தும் நஞ்சு கொண்டவைகளாக மாறுகின்றது. அந்த விஞ்ஞானியை மடிகின்றான். ஆனால் மெஞ்ஞானி உணர்வை நாம் நுகர்ந்தால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு மெய் ஒளியான உயிருடன் ஒன்றி என்றும் இருளை வென்று ஒளியாக மாற்றிடும் ஒளியின் சரீரமாக பெறும் தகுதியை பெறுகின்றோம். அத்தகைய நிலை பெற வேண்டும் என்று குரு உபதேசித்த உணர்வுகளை தனக்குள் பெற்றுள்ளோம். இன்றைய நிலைகளை நான் எளிதாக உங்களிடம் சொல்லிவிட்டு இதை வழி நடத்துவதற்கு எனக்குண்டான சிக்கல் எனக்கு தான் தெரியும். ஆக பண்பு கொண்டு பரிவு கொண்டு உயர வேண்டும் என்று எத்தனை மின்னல்களை கண்டுணர்ந்த நான் ஒவ்வொரு மக்கள் மத்தியிலும் இது பெற வேண்டும் என்ற உணர்வுபூர்வமாக ஊற்றினாலும் இந்த உணர்வுகள் பதிவான அவர்களும் சந்தர்ப்பத்தால் அந்த உணர்வை அவர் வளரவிடாத தடுப்பதும் அவர்கள் அறியாத தவறுகள் செய்யும் தலையில் துணிவாகும் போதும் அதை கண்டு நான் பார்க்கப்படும் போதும் சிரமத்தில் எல்லை கடந்து பட்ட செயலும் மற்றவர்கள் உருவர வேண்டும் என்ற உணர்வுகளை பாய்ச்சிய பின்னும் அவர்கள் எழுசூழ்ந்த நிலைகளுக்கு அழைத்துச் செல்லப்படும் போது அந்த உணர்வை கண்டு எனது மனமும் வேதனைப்படுகின்றது. ஆக இந்த வேதனை உணர்வுகள் நானும் இருள் சூழ்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் நிலைகள் உருவாக்குகின்றது. ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து அன்றே குருநாதர் சொன்னார், நீ உருவாக்கும் உணர்வுகள் மற்றவர்களுக்கு பாய்ச்சும் நிலை பெற்றாலும் இதனுடைய தீமையின் விளைகள் அவர்கள் சிந்திக்கும் செயலற்றதாக மாற்றும். இவ்வேளையில் நீ எதை செய்யப் போகின்றாய், உன்னை நீ எவ்வாறு காத்துக் கொள்ளப் போகின்றாய் என்ற இந்த உணர்வினை தெளிவாக்க காட்டுகின்றார். அதிலிருந்து மேலும் தன்மையும் இன்று உங்களுக்குள்ளும் இந்த தியான வழிகளில் நீங்க அமைதியும் பண்பும் கொண்டு நீங்க வழி நடத்தினாலும் உங்களை சீண்டி பார்ப்பவர்களும் தூண்டி பார்ப்போரும் துன்புறுத்து வேடிக்கை பார்ப்போரும் இன்று இதிலும் பலர் பெருகுவர். இதை போன்ற நிலைகளிலிருந்து நீங்கள் மீளுதல் வேண்டும் என்பதற்கு தான் எமது குரு காட்டிய அந்த அருள் ஒளியின் தன்மையை உங்களுக்குள் இந்த உணர்வின் சக்தி பரப்பப்பட்டு இந்த உணர்வின் வலிமையை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ள.
கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தத்துவங்களையும் கொடுத்தார். அந்த தீமைகளிலிருந்து எவ்வாறு விடுபட வேண்டும் என்ற உணர்வை உணர்த்தினார். அதைதான் உங்களுக்குள்ளும் அருள் ஒளியை பாய்ச்சி உங்கள் அறியாமல் இந்த வாழ்க்கையில் ஒரு தாக்கும் நஞ்சினை வென்றிடும் வலிமை பெற வேண்டும், அருள் ஞானி உணர்வை நுகரும் வலிமை பெற வேண்டும் என்பதற்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இப்போ உபதேசிக்கும் உணர்வு உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத தீமையின் உணர்வுகளை உருவாக்கிவிட்டால் இந்த நினைவாற்றல் அந்த தீமையிலிருந்து அகற்றி உங்களை காத்திடும் நிலையாக வர வேண்டும் என்று இங்கு தியானத்தில் இருப்பவருடைய நிலைகளை நாம் பக்குவம் பெற்று அமைதி கொண்ட நிலைகள் இருப்பினும் அதை தவறு செய்வோர்கள் இதனை ஏளனப்படுத்தி நம்மளை தவறுக்கு அழைத்துச் செல்வார். ஆக இவன் தவறு செய்கிறார் என்ற உணர்வை நாம் தூண்டப்படும் போது அந்த தவறின் உணர்வை நமக்குள் வளர்த்து நாம் தாக்கும் நிலைகளுக்கு சென்று விட்டால் நமது பண்புகள் கெட்டுவிடும் என்பதை அவர்கள் அறிந்தவர்கள். தீமையின் உணர்வின் தன்மை கொண்டு நம்மை அவர்கள் செய்ய தூண்டலர் செய்துவிட்டு தவறும் செய்ய இயக்கத்தை உருவாக்கிவிட்டு விலகிச் செல்வர். ஆனால் இதை போன்ற தியான வழி அன்பர்களை சில தவறான நிலைகளை உணர்ச்சி பூர்வமாக கோபிக்கும் நிலையிலும் உருவாக்கி விடுகின்றார்கள். இதை போன்ற கடும் தீமைகளிலிருந்து விடுபடுவதற்குத்தான் ஆக குரு அன்று நமக்கு எவ்வாறெல்லாம் இந்த தீமைகளை அணுகுகின்றது, தீமையிலிருந்து எவ்வாறு விடுபட வேண்டும் என்ற மெய் உணர்வை தெளிவாக எடுத்துக் காட்டினார். இதன் வழிகொண்டுதான் உங்களுக்குள் படிப்பி பதிவாக்கிய இந்த உணர்வை உங்கள் வாழ்க்கையில் தீமைகளை அகற்றும் நிலையும் உங்கள் எண்ணங்களை கூர்மையாக அந்த துருவ மகேஷன் ஆற்றலுடன் இணையச் செய்து அந்த உணர்வின் உங்களுக்குள் வலிமையாக்கி இந்த உடலை விட்டு சென்றால் கூர்மை அவதாரமாக அதற்கு அருள் ஞானி உணர்வு எவ்வாறு ஒளியாக அவர்கள் பெற்றனரோ அவ்வழியில் நாமும் அந்த நிலையை நாம் ஒளியின் சரீரமாக பெற முடியும் என்பதை உங்களுக்குள் அழுத்த திருத்தமாக இதை உணர்த்துகின்றது.